THirukural என்ற இந்த ஒரு நூலை இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக நம்முடைய திருவள்ளுவர் பெருமான் இயற்றினார். அந்த திருவள்ளுவரை யாரும் பார்த்தது கூட இல்லை. அவர் எப்படி இருப்பார் என்றே தெரியாது. திருவள்ளுவருக்கு தாடி வைத்து கையிலே ஓலைச்சுவடை கொடுத்து ஒரு கையிலே எழுத்தாணையை கொடுத்து அவரை அமரச் செய்திருக்கிறார்கள். இது ஒரு கற்பனை வடிவம். இந்த வடிவத்தில் தான் திருவள்ளுவர் இருந்தாரா என்றெல்லாம் தெரியாது. அவர் தாடி வைத்திருக்கிறார், கொண்டை வளர்த்திருக்கிறார். இந்த வடிவத்தில் தான் திருவள்ளுவர் இருந்தாரா என்பது நமக்கு தெரியாது. ஆனாலும் பண்டை காலத்தில் நம்முடைய பண்டை புலவோர்கள் இப்படியெல்லாம் இருந்திருப்பார்கள் என்ற ஒரு கணிப்பில் பிற்காலத்தில் ஆக ஆக பிற்காலத்திலே கடந்த இருபதாம் நூற்றாண்டில் தமிழகத்திலே அந்த தமிழக அரசு திருவள்ளுவருடைய உருவம் என்னவாக இருக்கும் இருக்கலாம் என்று தமிழ்நாட்டில் உள்ள ஓவியர் பலருக்கு ஒரு வேண்டுகோளை விடுத்து, நீங்கள் எல்லாம் வரையுங்கள், அதில் சிறந்த ஓவியத்தை நாம் மக்களுக்கு அறிமுகப்படுத்துவோம் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. அப்படி பலர் வரைய அதில் தெரிந்து தெரிவெடுக்கப்பட்ட ஒரு படம் தான் இன்றைக்கு நாம் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிற திருவள்ளுவர் உருவம், திருவுருவம். ஆனால் இன்றைக்கு திருவள்ளுவர் என்று கண்ணை மூடி கொண்டு நாம் நினைத்தாலே எந்த உருவம் தோன்றுகிறது? தாடி வைத்த அந்த வள்ளுவர் தோற்றம் தான் தோன்றுகிறது. கையில் ஓலைச்சுவடையோடு அமர்ந்திருக்கின்ற அந்த அமர்ந்த வண்ணம் இருக்கின்ற வள்ளுவர் தோற்றம் தான் நமக்கு தெரிகிறது. இதுதான் இயற்கையில் நீங்க பார்த்தீங்கன்னா இது ஒரு இது ஒரு வகையான ஒரு படிப்பினை நமக்கு. மக்களுக்கு எதையெல்லாம் நாம் நாம் படித்து, அதாவது அவர் மனத்தில் படிய செய்கிறோமோ, படிய செய்யப்பட்ட ஒன்று அது உண்மையோ பொய்யோ இருக்கிறதோ இல்லையோ, அது மனத்தில் படித்து விட்டால் அவர்கள் பின்னால் அதை நினைத்து பார்க்கும் போது பொழுது அந்த தோற்றம் தான் அவங்களுக்கு தெரியும். எனவே சிறு குழந்தை முதலாக அவர்களுக்கு என்ன என்ன எவற்றை படிய செய்கிறோமோ அது அவர்களுக்கு தெரிய வரும். அப்படித்தான் உலக அமைப்பு, நடப்பு முறை, மக்கள் வாழ்க்கை முறையெல்லாம் அப்படியாக நிலையிலே உருவாக்கப்பட்டிருக்கிறது இல்லைங்களா? அப்படின்னா அதற்கு அப்பாற்பட்ட ஒரு மெய்யியல், ஒரு மெய்மம் என்று ஒன்று இருக்கிறது என்று பொருள். எனவே வள்ளுவனுடைய தோற்றம் என்பது அதுதான் என்று நாம் முடிவு பண்ண முடியாது. திருக்குறளிலே ஒரு குறள் வரும், மழித்தலும் நீட்டலும் வேண்டா, உலகம் பழித்தது ஒழித்து விடின் என்று ஒரு குறள் வரும். மழித்தலும் நீட்டலும் வேண்டா, உலகம் பழித்தது ஒழித்து விடின். இதை பார்த்து விட்டு சிலர் கேட்பார்கள், வள்ளுவரே சொல்லியிருக்கிறாரு மழித்தலும் நீட்டலும் வேண்டாம் என்று சொல்லி, ஆனால் அவர் மழிக்கவில்லையே என்று கூறுவார்கள், அவர் மொட்டை அடிக்கவில்லையே என்று கூறுவார்கள். தாடி வைக்கவும் வேண்டாம், மொட்டை அடிக்கவும் வேண்டாம், மழித்தலும் நீட்டலும் வேண்டாம் இன்று வள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு என்றெல்லாம் அது ஒரு பகடியாக பேசுவார்கள். அவர் என்ன சொன்னார்? மழித்தலும் நீட்டலும் வேண்டாம், உலகம் பழித்தது ஒழித்து விடேன். அப்படின்னா இது ஒரு நல்ல அருமையான ஒரு குறள். இது ரொம்ப நுட்பமா நாம் பார்க்கணும்.
மனிதர்கள் சிலர் தங்களுடைய புறத்தோற்றத்தை அடிப்படையாக வைத்து அவர்கள் அந்த புறத்தோட்டத்தின் வாயிலாக தான் இன்னான், இப்படிப்பட்டவன் என்று காட்ட நினைக்கிறார்கள். புறத்தோற்றம் மட்டும்தான் அவனுடைய உண்மை வெளிப்பாட்டை காட்டுமா என்றால் உண்மை அது வல்ல. புறத்தோற்றத்தை வைத்து நாம் உண்மையை கண்டறிய முடியாது. புறத்தோற்றம் சில வேளை மாயையாக போய் முடிந்துவிடும், ஒன்றும் மற்றதாக போய் முடிந்துவிடும், பொய்யாக போய் முடிந்துவிடும். சில வேளை கண்ணுக்கு பச்சையாக தெரியும், சில இடங்களில் அதே பச்சையாக தோன்றிய ஒரு உயிர் இன்னொரு இடத்தில் சிவப்பாக தெரியும். அப்படி தோன்றுவது பச்சோந்தி என்று நாம் காண்கிறோம். உருவத்தை அது மாற்றிக்கொள்ளும். எனவே அந்த தோற்றம் தான் அதனுடைய நிலையானதா இல்லை. எனவே புறத்தோற்றத்தை வைத்து நாம் மெய்யியலை உண்மைத்தன்மையை கண்டுவிட முடியாது. எனவே போலியர்கள் புறத்தோற்றத்தை காட்டி நாங்கள் உண்மையானவர்கள் என்று காட்ட முனையலாம். அதை கண்டு அந்த புறத்தோற்றத்தை நம்புகின்ற மக்கள் ஏமாந்து போவார்களா இல்லையா? எனவே என்ன சொல்கிறார், ஒருவன் மொட்டையாக மழித்திருப்பதை மட்டும் வைத்துக் கொண்டு அவன் எல்லாம் அறிந்த ஞானி என்று கணக்கிட்டு விடாதீர்கள். ஒருவன் முகத்தில் எந்த வடிவம் இல்லாமல், நீட்டி கொண்டில்லாமல், தாடி எதுவும் இல்லாமல் மொட்டையாக மழித்துக் கொண்டிருப்பதை வைத்து, அல்லது அவன் தோற்றத்திலே வேறு வகையான தோற்றங்களை காட்டிக் கொண்டு இருப்பதால் மட்டுமே அவன் அறிவாளி என்றோ, அவன் ஒரு பண்பாளன் என்றோ, அவன் ஒரு துறவி என்றோ என்று நாம் எண்ணி ஏமாந்து விடக்கூடாது. ஏனென்று கேட்டால், எது உண்மையாகவே ஒரு மாந்தனை மிக உயர்வானவனாக உயர்வானவனாக காட்டும், எது ஒரு மாந்தனை சிறப்புக்குரியவனாக காட்டும், எது ஒரு மாந்தனை பெருமைக்குரியவனாக காட்டும் என்று கேட்டால் வள்ளுவர் சொல்கிறார், உலகம் பழித்தது ஒழித்து விடின். இந்த இடத்துல உலகம்னா என்ன என்று நாம் உணர வேண்டும். உலகம்னா வள்ளுவர் எதை காட்டுகிறார்? இது ஒரு சர்ச்சைக்குரிய அல்லது ஐயத்திற்குரிய அல்லது மயக்கத்திற்குரிய ஒரு சொல்லாட்சி. மேலோட்டமாக பார்த்தால் உலகம் எதை எதெல்லாம் பழின்னு சொல்லுதோ அதெல்லாம் நாம் ஒழித்து விட்டால் நம்ம நீட்டி வளர்த்து அல்லது மொட்டையடித்து புறத்தோற்றத்தை காட்டிக்கொண்டு நான் வந்து ஒரு பெரிய துறவி அல்லது நான் ஒரு பெரிய ஞானி, நான் ஒரு பெரிய ஆற்றலானவன் என்று காட்டிக் கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று ஒரு மேலோட்டமான பொருள். உலகம் என்றால் என்ன? இன்னொரு இடத்திலே உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார் என்று ஒரு குறள் வருகிறது. உலகத்தோடு ஒட்ட ஒழுகல். இதை பார்த்துவிட்டு ஒரு அன்பர் கேட்டார், நான் கல்லூரியில் படித்துக் கொண்டிருக்கிற பொழுது, உங்கள் வள்ளுவரே சொல்லிவிட்டாரே உலகத்தோடு ஒட்டி போக வேண்டும் என்று சொல்லி, நீங்கள் என்ன பெரித தமிழ் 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 என்று பேசுகிறீர்கள்? தமிழை தூய்மையாக எழுத வேண்டும், தமிழில் பிறமொழி சொல் கலந்து பேசக்கூடாது என்று பேசுகிறீர்களே, வள்ளுவரே சொல்லிவிட்டார், உலகத்தோடு ஒட்டி போக வேண்டும் என்று. இன்னொரு இடத்தில் எவ்வது உறைவது உலகம், உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவு என்று சொல்லியிருக்கிறார். உலகம் எப்படி வாழுகிறதோ அதற்கேற்ப வாழ்றதான்ப்ப அறிவு அப்படின்றார். அப்படின்னா உலகம் எப்படி வேணாலும் வாழலாம், அதற்கேற்ப வாழ்வதுதான் அறிவு என்று சொல்வது போல அவர்கள் பொருள் எடுத்துக் கொள்கிறார்கள். உலகத்தோடு ஒட்டி போகணும், உலகம் மதுபானம் அறிந்து கொண்டிருக்கிறது. பல பேர் நண்பர் நம்மோடு சேர்ந்திருக்கான், இப்ப எண்ணி பெற்று பக்க பக்கத்தில் பார்க்கிறோம், நம்மில் அதிகமான நண்பர்கள் இருக்கிறார்கள். அவன் எல்லாம் நாம் எதை தப்புன்னு செய்கிறோமோ அதான் செய்து கொண்டிருக்கிறான். அப்ப அவன் கூட நாம் சேர்ந்து இயங்குறனா அப்படித்தான் போகணும் என்று சொல்வது போல சிலர் கருத்துரைப்பாங்க. உலகத்தோட போப்பா, உலகம் எப்படி போதும் அதோட ஒட்டி போப்பா, இதெல்லாம் நீ இப்பெல்லாம் பேசி கொண்டிருந்தா அது ஆகாது என்று பேசுவான். கேட்டிருப்பீங்க இல்லைங்களா? அப்ப அந்த குறள் பொருந்துமா அந்த இடத்துல? இந்த THirukural சரியா? சரியா? இந்த THirukural சரியா? உலகத்தோடு ஒட்டி போகணும்னு வள்ளுவர் சொல்றாரு, சரியா? வள்ளுவர் பிழை செய்து விட்டாரா? அப்ப அது என்ன பொருள் அங்கே? உலகம்னா அங்க என்ன? இங்கதான் நாம நுட்பமா பார்க்கணும். உலகம்னா என்ன பொருள்ல வள்ளுவர் சொல்கிறார், எந்த பொருளில் வள்ளுவர் கையாண்டிருக்கிறார் என்று கேட்டால், உலகம்னா இப்படி கேடுகட்ட வாழ்க்கை வாழ்கிற மக்களை பார்த்து அவர் சொல்லவில்லை உலகம் என்று. தொல்காப்பியம் அதற்கு விடை காட்டுகிறது. உலகம் என்பது உயர்ந்தோர் மாட்டே. உலகம் என்பது உயர்ந்தோர் மாட்டே. உலகம் என்பது உயர்ந்தோர் மாட்டே. திருக்குறளிலும் ஒரு குறள் வருகிறது, பண்புடையார் பட்டுண்டு உலகம். பண்புடையார் பட்டுண்டு உலகம். உலகம்னா யாரு? பண்புடையவர்கள், பண்பு சார்ந்தவர்கள், அந்த பண்பு சார்ந்த மேன்மக்கள், அறிவாளர்கள், பெருமக்கள். தொல்காப்பியம் சொல்கிறது இல்லையா, உலகம் என்பது உயர்ந்தோர் மாட்டே. உயர்ந்தோர்னா யாரு? அறிவில் உயர்ந்தோர், பண்பில் உயர்ந்தோர், மாண்பாளர்கள். எனவே அறிவில் சிறந்த மேலோர்கள் மட்டும்தான் உலகத்தை வழிநடத்த முடியும். ஏன்னா அவனுக்கு அறிவு இருக்கிறது. நீ செய்வது பிழை, நீ செய்வது சரி, இதுதான் வாழ்வு என்று வழிகாட்டக்கூடிய அறிவின் சிறந்த மேலோர்கள், வானோர்கள், இவர்களைத்தான் வள்ளுவ பெருமான் உலகம் என்று கூறுகின்றார். இந்த குறள்ல உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார் என்ற குறள்ல உலகம் போற போக்கல உலகம் எப்படி வேணாலும் போகாத பின்னால் தான் நீ போகணும் என்று சொன்னது உள்ளவன் அதே அதிகாரத்துல சொல்கின்றான், ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும்ன்றான். ஒழுக்கம் ஒரு மாந்தனுக்கு அழியாத புகழை தரும். விழுப்பம்னா என்றும் அழியாத ஒரு புகழ் என்று பொருளாகும். இப்ப விழுப்புண் அப்படின்னு சொல்றோம். விழுப்புண்ணா மார்பில் ஏற்பட்ட விழுந்த புண், அந்த விழுந்த புண், மார்பில் ஏற்பட்ட புண் என்பது அவனுக்கு ஒரு பெரும் புகழை தந்துவிடும், அழியாத புகழை தந்துவிடும். ஏன்னா வீரத்தோடு அவன் சண்டை செய்து போரிட்டு அவன் மாண்டிருக்கிறான், விழுப்புண் பெற்றிருக்கிறான் என்று கேட்கின்ற பொழுது ஆஹ் அவனை கண்டு அந்த நாட்டு மன்னனும் சரி மற்றவர்களும் சரி ஏற்றி போற்றி புகழ்வார்கள், நாட்டுக்காக விழுப்புண் பெற்றிருக்கிறான் என்று. அழியாதது என்ற பொருளை காட்டிவிடும் விழுப்புண் என்பது. எனவே விழுப்புகழ் என்பது ஒரு மாந்தனுக்கு கிடைக்கின்ற அழியா புகழ், நிலை பெற்ற புகழ். இந்த நிலை பெற்ற புகழ் என்பது எதன் வாயிலாக கிடைக்கும், எப்படி கிடைக்கும்? அந்த மாந்தன் ஆற்றுகிற நல்வினையால் தான் கிடைக்கும். மாந்தன் ஆற்றுகிற நல்வினையால் தான் கிடைக்கும். ஒரு மாந்தனை, ஒரு மனிதனை எதை வைத்து பெருமைக்குரியவன் என்று சொல்லுகின்றோம்? இந்த மாந்தன் பெருமைக்குரிய மனிதன், சிறப்புக்குரிய மனிதன் என்று எதை வைத்து சொல்கிறோம்? அவன் ஆற்றுகின்ற வினையை வைத்துத்தான் சொல்ல முடியும், செயலை வைத்தான் சொல்ல முடியும். அவனுடைய செயலால் தான் அவனை இப்படிப்பட்டவன், இப்படி நெறியானவன், மேன்பா மேலானவன், மாண்புக்குரியவன் நான் செயலை வைத்தான் சொல்ல முடியும். அதுதான் THirukural மிக அழகா சொல்றார், சொல்கின்றார். பெருமைக்கும் என சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல். இவன் பெருமைக்குரிய மனிதனா, இவன் சிறுமைக்குரிய மனிதனா, எதை வைத்து சொல்கிறோம்? அவன் செய்கிற செயலை வைத்து. அவன் செய்கின்ற செயல் வந்து சிறப்புக்குரிய, மேன்மைக்குரிய, உலக நலனுக்குரிய செயலாக இருந்தால் அவன் பெருமைக்குரியவன். அவன் செய்கின்ற செயல் சிறுமைத்தனமாக இருந்தால், சிறுமை குணத்தால் சிறுமை செயல் உருவாகும். எனவே சிறுமைத்தனமாக இருந்தால், பிறகு கெடுதல் தரக்கூடியதாக இருந்தால் அது சிறுஞ்செயல். எனவே பெருமைக்குரிய செயலை செய்கின்றவன் தான் உலகத்திலே விழுப்புகளை அடைவான், இல்லைங்களா? அதனால் அவர் என்ன சொல்கிறார், நீ இறந்த பிறகும் கூட உன்னை இந்த உலகத்திலே வாழச் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒன்றே ஒன்று நீ அடைகின்ற விழுப்புகள். அந்த விழுப்புகள் நீ செய்கின்ற செயலால் தான் வரும், ஆற்றுகின்ற கடமையால் தான் வரும். எனவே உன் உயிரை விட அது மேலானது. உயிர் போயிரும், அது நிலையானதல்ல, அது குறிப்பிட்ட காலம் தான். பிறந்ததுல இருந்து இறக்கிற வரைக்கும் உயிருக்கு ஒரு கால வரையறை உண்டு, அது நிலைக்காது, இல்லைங்களா? பிறப்புக்கும் இறப்புக்கும் இடைப்பட்ட அந்த எல்லை கோடு தான் வாழ்க்கை. முடிவு இறப்பு. அதன் பிறகு மனிதனுடைய நிலை என்ன? அதன் பிறகு மனிதன் வாழ்வானா? எப்பொழுது வாழ்வான்? எப்பொழுது இந்த அரிய பணிகளை, ஆக்கங்களை இந்த மண்ணில் செய்கிற பொழுது மனிதன் நிலைப்பான். எனவே அதனாலதான் ஒப்பிட்டுக்கா சொல்றாரு, உன்னுடைய உயிரை விட அது மேலானது. அதுக்கு அதை தரக்கூடியது ஒன்று என்னன்னா உன்னுடைய ஒழுக்கம், நம்மிடம் இருக்கக்கூடிய ஒழுக்கம். எனவே இந்த ஒழுக்கத்தை காட்டுகின்ற, இந்த ஒழுக்கத்தை நிலைநிறுத்துகின்ற மேன்மக்கள், ஒரு மாந்தனுக்கு இன்னொரு மாந்தனை இன்னொரு மாந்தனை உருவாக்கக்கூடிய மேன்மக்களாக இந்த ஒழுக்க சான்ற பெரியோர்கள் இருப்பார்கள். அவர்களை பார்த்துதான் உலகம்ன்றான், இல்லைங்களா ஐயா? எனவே அப்படி சொன்ன வள்ளுவன், உயிரை விட மேலானது ஒழுக்கம்னு சொல்ல சொன்ன வள்ளுவன் ஒழுக்கம் கெட்ட பாதையில போன்னு சொல்லுவானா? சொல்லவே மாட்டான். எனவே உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் என்பது, உலகம் என்று இங்கு குறிப்பிடப்படுவது மேன்மை மிகுந்த மக்கள், மேலோர்கள், பெரியோர்கள் என்று பொருளாகும். இப்படிப்பட்ட உயர்ந்த சிந்தனையெல்லாம் உணர்த்துகின்ற ஒரு உயரிய மேன்மை மிகுந்த நூல்.